அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்வு பத்தாம் வகுப்பு தமிழ் முல்லைப்பாட்டு பகுதியில் முக்கியமான வினாவிடைகளை பார்க்கலாம். பாடு இமிழ் பனிக்கடல் பருகி என்னும் முல்லைப்பாட்டு அடி உணர்த்தும் அறிவியல் செய்தி யாது? விடை கடல் நீர் ஆவியாகி மேகமாதல். இலக்கண குறிப்பில் பார்த்துக்குங்க, எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கை தொழுது அப்படின்னா கையால் தொழுது அப்படிங்கிற மாதிரி வரும். மூன்றாம் வேற்றுமை தொகை இது ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. தடக்கை அதுவுமே முக்கியமானது தான். மா அல் உரிச்சொற்றொடர், உருத்துயர் வினைத்தொகை, இந்த மாதிரி பகுபத உறுப்பிலக்கணமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். பொறித்தன பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. இந்த கொண்ட கொல் இன், இந்த இல் இன்னானது விகாரம், இறந்த கால பெயரெச்ச விகுதி. இப்போ முல்லைப்பாட்டு பொறுத்த வரைக்கும் பத்து பாட்டு நூல்களில் ஒன்று தான் நம்மளுக்கு வந்து முல்லைப்பாட்டு. இது வந்து நூற்று மூன்று அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டு வந்து ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது, இது ஏற்கனவே கேட்டிருக்காங்க. அதே போல் முல்லை நிலத்தை பற்றி பாடப்பட்டது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? இதுவும் கேட்டிருக்காங்க, முல்லைப்பாட்டு தான். இதை படைத்தவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். நிறைய பேர் இருப்பாங்க ஒவ்வொரு இதுலேயும். இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்க பத்தாம் வகுப்புல இதுதான். முல்லைப்பாட்டின் மொத்த அடிகள் எத்தனை? விடை நூற்று மூன்று. பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடு. பெரும்பொழுது அப்படின்னா நமக்கு வந்து கார்காலம், சிறுபொழுது அப்படின்னா மாலை, மரம் கொன்றை காயா, பூ முல்லை பிடவம். இது வந்து முல்லை நிலத்துக்குரிய அந்த எல்லா வகைகளுமே இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே கூட வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலையிலேருந்து குறைந்தது இரண்டு வினா இல்லை ஒரு வினாவாவது கேட்பாங்க. அந்த அட்டவணை முழுவதுமே நம்ம வந்து லைனாக படிச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எப்பயுமே மறக்காது. சரிங்களா? முல்லைப்பாட்டு எந்த நூல் வகையை சார்ந்தது? பத்து பாட்டு. முல்லை நிலத்துக்குரிய பூ வகை என்ன? விடை பிடவம். முல்லைப்பாட்டு எந்த கணக்கு நூல்களுள் ஒன்று? விடை பதினெண் மேல்கணக்கு நூல்களுள் ஒன்று.
பத்து பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் எது? முல்லைப்பாட்டு. தவறான கூற்றினை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று, ரைட்டு தான். முல்லைப்பாட்டு நூற்றி இரண்டு அடிகளை கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் தவறு. ஏன்னா நூற்றி மூணுன்னு வரணும். பத்து பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு, ரைட்டு தான். முல்லைத்திணையை பற்றி ப பற்றியது முல்லைப்பாட்டு, அதுவும் சரிதான். அடுத்து முக்கியமானது பொறுத்துக்க பாருங்க, இதுவும் கேட்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நேமி அப்படின்னா வலம்புரி சங்கு, சக்கரத்துடன் கூடிய நேமி அப்படின்னா வலம்புரி சங்கு, இது முக்கியமானது. அதே போல் கோடு அப்படின்னா மலை, விரிச்சி அப்படின்னா நற்சொல், விரிச்சி அப்படிங்கிறது நற்சொல், சுவல் அப்படிங்கிறதுக்கு வந்து தோல். இது முக்கியமானது தான், நல்லா பார்த்துங்க. நேமி, வலம்புரி சங்கு, கோடுன்னா மலை, விரிச்சின்னா நற்சொல், சுவல்னா தோல். வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவர் விடை திருமால். வலம்புரி சங்கு பொறித்த கைகளை உடையவர் விடை திருமால். குறுகிய வடிவம் கொண்டு நீர்வார்த்து தந்தவன் விடை மாவலிமன்னன். மாவலிமன்னன். மண்ணுக்கும் விண்ணுக்குமாக பேருருவம் எடுத்து நின்றவர் விடை திருமால். கோடு கொண்டு எழுந்த கொடுஞ்செலவு எழிலி இவ்வடிகளில் மேகம் என்னும் பொருள் தரும் சொல் எது? எழிலி. எழிலின்னா மேகம்னு அர்த்தம். அந்த கொடுத்துருக்கிறதால நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம தெரிஞ்சிருக்கோம். எழிலி அப்படின்னா மேகம், எழிலி அப்படிங்கிறதுக்கு தான் மேகம்ங்கிறது பொருள். கொடுங்கோர் கோவலர் இதில் குறிப்பிடப்படும் கோவலர் யார்? விடை இடையர். முல்லைப்பாட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார்? விடை நப்பூதனார். மழையின் சீற்றம் இயல்பு வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றங்களை படம் பிடித்து காட்டுவது எது? சங்க இலக்கியம். நனந்தலை உலகம் என்பதில் நனந்தலை என்பதன் பொருள் என்ன? விடை அகன்ற. நறுவி நறுவி என்பதில் வி என்பதன் பொருள் என்ன? விங்கிறது அந்த மலர்களோட நிலையை வந்து குறிக்க நம்மளுக்கு தெரியும். வி வந்து மலர்கள், வி அப்படிங்கிறதுக்கு வந்து மலர்கள். அடுத்து பாருங்க, இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. மூதூர் அப்படின்னா நமக்கு வந்து முதுமைக்கு, நம்ம முதுமைன்னு பிரிக்கும் போது மை விகுதி வரத்தால பண்பு தொகை. உரு துயர் அப்படின்னா வினைத்தொகை. கைத்தொழுன்னா மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கைன்னா உரிச்சொற்றொடர். பொறித்த நம்ம தான் நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், பொறி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. இத்து இந்த இது வந்து இதில் வராது. தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றவர்கள் யார்? முதிய பெண்கள். விடி விடை வந்து முதிய பெண்கள். சிறுதாம்பு கயிற்றால் காட்டப்பட்ட எது பசியால் வாடிக்கொண்டிருந்த அந்த பாட்டில் பார்த்தாலே தெரியும் நமக்கு, இளங்கன்று.
பசியால் வாடிக்கொண்டிருந்த இளங்கன்றின் வருத்தத்தை கண்டவள். விடை இடைமகள். கைய கொடுங்கோற் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்று யார் எதனிடம் கூறியது? விடை இடைமகள் இளங்கன்றிடம் கூடிய கூடியது. இடைமகள் வந்து இளங்கன்றிடம். நன்னர் நன்மொழி கேட்டனம் யார் யாரிடம் கூறியது? விடை முது பெண்கள் தலைவியிடம் கூறியது. இந்த நம்மளுக்கு இந்த பாடப்பகுதி கொடுத்துருக்கிறது ஒன்றுலேருந்து பதினேழு அடி. இப்போ முதல் பதினேழு அடிகள் தான், ஒன்று டு பதினேழு அடிகள் கொடுத்தோம். முல்லையின் நிலம் காடு, காடு சார்ந்த இடம். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், அதாவது காத்திருத்தல் எந்த நிலத்திற்கு உரிய பொருள்னா முல்லை நிலத்துக்கு தான். இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் காத்திருத்தல் நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து முல்லை நிலத்துக்குரியதான். கார்காலத்திற்குரிய மாதங்கள் என்ன? ஆவணி, புரட்டாசி. இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். கார் குளிர், முன்பனி, பின்பனி, இளவேனிர், முதுவேனிர். ஆவணி புரட்டாசியில் ஆரம்பிச்சுக்கிட்டோம்னா அடுத்து அப்படியே ரெண்டு ரெண்டு மாதமாக அப்படியே லைனாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே காருக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கணும், ஆவணி புரட்டாசின்னு. கார், குளிர், வேனில், முன்பனி, அதை நாங்கள் லைனாக நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும். நப்பூதனாரின் தந்தை பெயர் என்ன? விடை பொன் வணிகனார். ஏன்னா பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார் தான் அதில் கொடுத்துருந்தாங்க. பொன் வணிகனாரின் ஊர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காவிரி பூம்பட்டினம். பத்து பாட்டை பொறுத்தவரை, அதாவது முல்லை முல்லை பாட்டை பொறுத்த வரைக்கும் பத்து பாட்டல் நூல்கள் ஒன்று, நூற்றி மூன்று அடிகள் ஆசிரியப்பாவை ஏற்றப்பட்டது முல்லை நிலத்தில். அது பத்து பாட்டில் மிக குறைந்த அடிகளை கொண்ட நூல் தான். நப்பூதனாரை பொறுத்த வரைக்கும் முல்லைப்பாட்டை பாடியவர் இவர் தான். காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனரது மகனார். முல்லை நிலத்துக்குரிய அந்த பெரும்பொழுது பார்த்தோன்னா கார்காலம், அதாவது ஆவணியும் புரட்டாசியும். சிறுபொழுது பார்த்தோன்னா மாலை. யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல்னு சொல்லுவோம். நம்ம அந்த லைனாக படிக்கும்போது யாமம், மாலை, ரெண்டாவது தான் முல்லை வரும். குறிஞ்சி முல்லை, மருதம் நெய்தல், பாலை. அதே போல் முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள கருப்பொருள்கள். நீர் அப்படிங்கிறது குறிஞ்சுனை நீர், காட்டாறு. அதிகமாக நம்மளுக்கு இதுலேருந்து கேட்பதற்கும் பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. மரம் அப்படின்னா கொன்றை, காயா, குருத்தம், குருந்தம். பூங்கிறது முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும், சிறுபொழுது வந்து மாலை, பெரும்பொழுது வந்து கார்காலம், இருத்தலும் இருத்தல் நிமித்தம் உரிப்பொருள். கருப்பொருள் பார்த்தோம்னா நீர், மரம், பூ எல்லாமே பார்த்தாச்சு. சரிங்களா? இதை மாதிரி நீங்கள் வந்து ஓரளவு நல்லா ஒரு அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் பார்த்தாலே போதுமானது. எல்லாருமே கண்டிப்பாக நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.